Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான Eggfry recipe sambar சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஒரே ஒரு ஆனியன் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஆனியன் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆயிலே நல்லா வதங்கி வரணும். கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த டைம்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த முட்டைகளை அந்த மசாலா மேலே எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா எக்கையும் நான் இப்போ சேர்த்துட்டேன். இப்போது இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு மூணு டைம் நம்ம திருப்பி போட்டு வேக விட்டு எடுக்கணும். இதிலே பாருங்கள், இப்போ ஒரு சைடு திருப்பி போட்டதுக்கப்புறம் நான் மிளகு ஜீரகத்தூள் அப்படியே மேலே சேர்த்துக்கிறேன். மிளகு தூள் சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சேர்த்துக்கோங்க. இப்போது நான் இந்த சைடும் பெரட்டி விட்டுருக்கேன். பெரட்டி விட்டு அந்த மசாலாலே நல்லா நமக்கு சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டு எடுக்கணும். பாருங்கள், இதே மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் பெரட்டி விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்களேன், சூப்பராக அந்த மசாலா எல்லாமே கோட் ஆகிடுச்சு. அது மேலே சேர்ந்த மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது எல்லாமே கலந்து வந்துருச்சு சூப்பராகவே. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட Eggfry ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.